Lyca மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
2019 நீட் தேர்வு மோசடியில் குற்றவாளிகளின் ஆவணங்களை வழங்க மறுப்பது ஏன் என தேசிய தேர்வு முகமைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிசாமி. வணக்கம் மாரிசாமி, இந்த நீட் ஆள் மாறாட்டம் வழக்கு தொடர்பாக தேசிய தேர்வு முகமைக்கு என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள் என்ன?
2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வு மோசடியில் குற்றவாளிகளின் ஆவணங்களை தேசிய தேர்வு முகமை கொடுக்க மறுப்பது ஏன் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதன் நீதிபதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதி புகழேந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த தேசிய தேர்வு முகமை நீட் ஆள்மாறாட்டம் வழக்கு சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் வரும் செவ்வாய்க்கிழமை ஒப்படைக்க வேண்டும், உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்து தேர்ச்சி பெற்று சென்னையைச் சேர்ந்த மாணவர்கள் தேனி மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தது தெரிய வந்திருக்கிறது. பின்னர் விசாரணையின் போது பல்வேறு மாணவர்கள் ஆள்மாறாட்டம் செய்து நீட் தேர்வு எழுதிய விவகாரம் தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த மோசடி குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரித்தனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக சென்னை மாணவர் உதித் சூர்யா, மேலும் சில மாணவர்கள், பெற்றோர்கள், தேர்வுக்கு புரோக்கராக செயல்பட்டவர்கள் என 27 நபர்கள் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் 27வது குற்றவாளியாக உள்ள தன்னை விடுவிக்கும்படி சென்னையைச் சேர்ந்த தருண் மோகன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கானது உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் ஆஜராகி நீட் தேர்வு மோசடி வழக்கில் தேசிய தேர்வு முகமை இதுவரை எந்த தகவலையும் தரவில்லை, இதனால் வழக்கு இன்னும் தொய்வாகவே உள்ளது என தெரிவித்தார். தேசிய தேர்வு முகமை நீட் தரப்பில் ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரினார். இதனை கேட்டு கோபமடைந்த நீதிபதி, வழக்கு பதிவு செய்து 5 வருடம் ஆகிறது, இந்தியாவிலேயே இல்லாத ஒரு மாணவனுக்கு 3 மாநிலங்களுக்கு தேர்வு, 3 மாநிலங்களில் தேர்வு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் மாணவிகள் தாலி அணிந்து வந்தால் கூட அந்த தேர்வு எழுத மறுக்கிற சொல்கிறார்கள். தாலியை கூட கலட்டி சொல்லிதான் சோதனை செய்கிறார்கள், தேர்வு எழுத அனுமதிக்கிறார்கள். ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியவர்களின் ஆவணங்களை இதுவரை சிபிசிஐடி கேட்ட தகவலை நீட் தேர்வு நடத்துபவர்கள் ஏன் வழங்கவில்லை, வழங்க மறுக்கிறார்கள்? இதன் மூலம் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படுகிறார்கள் என்பது போல தெரிகிறது. நீட் தேர்வு முறைகேட்டில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகள் வீடு அலுவலகங்களில் ஏன் சோதனை செய்ய நடத்த உத்தரவு பிறப்பிக்க கூடாது என கேள்வி எழுப்பிய நீதிபதி, இந்த நிலை தொடர்ந்தால் அவர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என எச்சரித்தார். மேலும் ஒன்றிய அரசு தரப்பில் இறுதியாக வரும் செவ்வாய்க்கிழமை அறிக்கை தாக்கல் செய்வதாக கால அவகாசம் கோரியதால் வழக்கு விசாரணையை வரும் செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.